வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 35, பணமும் வேண்டாம் சோம்பலும் வேண்டாம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை. பணம் என்றும் பண்டமாற்றென்றும் சொல்லோம், பண்பட்டு ஒத்துழைத்து பகிர்ந்து உண்போம், உணவு சமைத்திட விறகு தேட மாட்டோம், உபயோகிப்போம் எங்கும் மின்சாரத்தை, குணம் கெடா முறையில் நீராவி சக்தி கொண்டே பண்டங்களினை வேக வைப்போம், கனமேனும் சோம்பல் எவரும் கொள்ளாது காத்திடவே உடல் அறிவை பழக்கிக் கொள்வோம். இந்த கவிதை எத்தனை எத்தனை ஆழமான விஷயங்களை உள்ளடக்கி இருக்கிறது அப்படின்னு யோசிச்சா பிரமிப்பாக இருக்கு. பாருங்க, ரொம்ப சாதாரணமாக ஆரம்பிக்கிறார். நம்ம பணம்னோ அல்ல பண்டங்களை மாற்றுகின்ற பார்ட்டர் சிஸ்டம்னு சொல்கிறோமே, அந்த பண்ட மாற்று வியாபாரம், இந்த வார்த்தைகள் எல்லாம் உலக சமாதான ஆட்சியில் இல்லாமலே போயிடும். அது மட்டுமல்ல, என்ன ஒரு அற்புதமாக சிந்திச்சிருக்காரு பாருங்க. அவர் காலத்தில் 1950களில் விறகு கொண்டு தான் சமைச்சாங்க. ஆனால் இவர் சொல்கிறார், நம்ம விறகு கொண்டு சமையல் செய்வதை குறைத்து விடுவோம் படிப்படியாக. அப்போ என்ன ஆல்டர்னேட்டிவ் எனர்ஜி? அன்னைக்கே சொல்கிறார், மின்சாரத்தை உபயோகிப்போம். அது மட்டுமல்ல, அப்படி உபயோகித்து தண்ணீரை சூடேற்றி நீராவியாக்கி அதன் மூலம் உணவுப் பொருட்கள் சமைக்கும் பொழுது அதில் உள்ள சத்து பொருட்கள், அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் அழியாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். மிக முக்கியமாக ஒரு நொடி பொழுது கூட யாருமே சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அதற்கு பழக்கணும் பாருங்க, உடலையும் பழக்கணும், மனதையும் பழக்கணும். அதையும் நாம் செய்வோம். சரி, இப்போ மின்சாரத்தின் மூலமாக நீங்கள் சமையல் எல்லாம் செய்யுங்கன்னு சொன்னால் எப்படி இப்போவே மின்சக்தி தட்டுப்பாடு இருக்கிறதே என்றால், அருட்தந்தை என்ன அழகான ஒரு சொல்யூஷன் சொல்கிறார் பாருங்க. விஞ்ஞானம் வளர்ச்சி பெற்று கொண்டே வருகிறது. அப்போ நமக்கு என்ன தெரியும், இந்த சூரிய வெப்பத்தினால் நம் பூமியிலும் சரி, பூமியை சுற்றியுள்ள காற்றிலும் உள்ள அணுக்கள் எல்லாம் அதிகமான காந்த சக்தியை பெறுகின்றன. இந்த அணுக்களில் கூடுகின்ற காந்த சக்தியை சேகரிப்பது எதிர்காலத்தில் விஞ்ஞானிகளால் முடியாதது அல்ல. 1950களில் சொன்னார். இன்றைக்கு நம்ம நடைமுறையில் பார்க்கிறோம்.
இன்றைக்கி சோலார் எனர்ஜி பயன்படுத்தி தான் நம்ம எல்லாம் செய்கிறோம். அதை அன்றே சொன்னவர் அருட்தந்தை. அது மட்டுமல்ல, மனித வாழ்விற்கு மிகவும் நன்மை தரக்கூடியது மரங்கள். அந்த மரங்களை வெட்டவே கூடாது. ஏன்னா டீஃபாரஸ்டேஷனால் இன்றைக்கி உலகம் எவ்வளவு துன்பங்களை அனுபவித்து கொண்டிருக்கிறது. மழை குறைந்து போகிறது. இதெல்லாம் இல்லாமல் இருப்பதற்கான தீர்வை முன்வைத்தவர் அருட்தந்தை. நன்றி. வாழ்க வளமுடன்.